யாருமே எதுவுமே செஞ்சு தர மாட்டேங்கிறாங்க.
ஆமா, இவன் எதுக்கு அங்கே சோகமாக உட்காந்துருக்கான் என்னன்னு போய் கேட்போமா? இங்கே ஏன்டா சோகமாக உட்காந்துட்டு இருக்க?
திங்கிறதுக்கு கேட்டால் எங்கள் அம்மா ஒன்றுமே செஞ்சு தர மாட்டேங்குது.
அட இதுக்கடா இவ்வளோ சோகமாக இருக்க? அட நீ சூப்பரான ஒரு டிஷ் செஞ்சு தரேன் வாடா. அன்னைக்கு பலாப்பழம் சாப்பிட்டு வச்சோமே, அதோட விதையெல்லாம் என்ன பண்ணியிருக்க? இருக்கா கொட்டிட்டியா?
அந்த விதையெல்லாம் வீட்டில் தான் வச்சுருக்கேன்.
அட அது இருந்தா போதும்டா, சூப்பராக ஒரு டிஷ் செய்யலாம்டா.
இந்தா நீ கேட்ட விதை என்ன பண்ண முடியுமோ சீக்கிரமாக பண்ணித்தான், எனக்கு வேற பசிக்குது.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
இப்போ பாரு, என்னோட மொத்த வித்தையும் இறக்குறேன் பாரு. அட அந்த பலாக்கொட்டையை ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தென்னை மரத்துக்கு வேகமாக ஓடணும்னா அங்கே அடியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மட்டை கிடந்துச்சுங்க. அது எல்லாத்தையுமே அங்கேருந்து பொறுக்கி எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல கும்பலாக போட்டேன். அப்புறம் நாங்கள் அந்த மட்டையை பற்ற வைக்க ஆரம்பிக்கலாமா? பில்டப் என்னமோ கொஞ்சம் ஓவராக தாங்க இருந்துச்சு. அந்த தீப்பெட்டியை வாங்கி நானே பற்ற வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொன்னானா, சரிடா நீயே பற்ற வைடான்னு சொல்லி கொடுத்தா என்ன தெரியுமா பண்ணா, அவன் தீக்குச்சி மட்டும் தாங்க வேஸ்ட் பண்ணான். கிட்டத்தட்ட ஒரு லோடு தீக்குச்சியை வேஸ்ட் பண்ணிட்டானா பார்த்துக்கோங்களேன்.
எதுக்கு தான் இந்த உருட்டு உருட்டுறியோ? நான் ரெண்டே குச்சியில் பற்ற வச்சிட்டேன்.
பையன் கொஞ்சம் உஷாராக தாங்க இருக்கான். என்னமோங்க மட்டையும் பிடிச்சிக்கிச்சு. கொஞ்ச நேரம் அந்த மட்டை நல்லா கணிஞ்சு எரிஞ்சதுக்கு அப்புறமா என்ன தெரியுமா பண்ணோம், சரிடா மட்டை தான் பிடிச்சிருச்சு இல்லை குட்றா நான் கொட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்டுட்டு இருந்தா, இல்லை அந்த பலாக்கொட்டையை நான் தான் கொட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேச்சுவாக்கில் கொட்டிவிட்டான். அட யார் கொட்டினா என்னங்க, தீயில போட்டால் பலாக்கொட்டை வேக மாட்டேன்னு நான் சொல்லுது அப்படின்னு சொல்லி நம்ம மனசை நாமளே தேத்திக்க வேண்டியதான், வேற என்ன பண்றது. அது என்னடானா கொஞ்ச நேரத்திலே திகு திகுன்னு எரிய ஆரம்பிச்சிருச்சு. அட அது கருகி போயிருமோ அப்படின்ற ஒரு பயம் எனக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் என்ன தெரியுமா சொல்றான்,
இப்போ தானே போட்டேன், அதுக்காட்டி கருகிருமா? கருகிரும்னு நினச்சா நீ பச்சையாகவே சாப்பிட்டு இருந்துருக்கலாம்ல.
அவன் சொன்ன உடனே எனக்கு தான் ஒரே அசிங்கமாக போச்சுங்க. டைமிங்ல எனக்கு கலாய்க்கிறதே அவன் ஒரு வேலையாக வச்சுட்டு இருக்கான். சரி அதை விடுங்க, நமக்கு என்ன பலாக்கொட்டை தானே முக்கியம். அது தீஞ்சிராம இருக்கிறதுக்காக அடிக்கடி போய் அந்த பலாக்கொட்டையை திருப்பி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. அட நானும் ரொம்ப நேரமாக கிண்டி விட்டுட்டே இருக்கேன், அது வேகிற மாதிரியே தெரியலங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு சலுப்பாகி போச்சா, அதனால போட்டு நான் தூரமாக போயிட்டேங்க. ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு அந்த பலாக்கொட்டை என்ன நிலைமையில இருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக வந்தோமா.
இது நல்லா வெந்துருச்சாட்டுதுங்க. பார்க்கும்போதே நல்லா வெந்திருக்கிற மாதிரி தான் இருக்கு. மேலே கருப்பு கருப்பாக இருக்கிறத பார்த்தா தீஞ்சிருக்குமேனு ஒரு டவுட்டாக இருந்துதுங்க.
அட பார்க்குறப்பயே கருகி போயிடுச்சா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துருச்சா. ஸோ அதனால அது எடுக்கிறதுமே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வேகமாக எட்ட ஓடி போயிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன்.
தீஞ்சிருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒன்று ரெண்டாச்சும் நல்லா இருக்கும்னு சொல்லி எல்லாத்தையும் பொறுக்கி போட ஆரம்பிச்சிட்டேங்க. வேர்வை சிந்த சிந்த அந்த பெலாக்கொட்டெல்லாம் பொறுக்கி போகிறதுக்காட்டி ஒரு வழி ஆயிடுச்சுங்க. எனக்குன்னா சாப்பிடணும்னு தோன்றுச்சுங்க. அதுக்கப்புறம் நாங்கள் தட்டில் இருந்த பெலாக்கொட்டை எடுத்துகிட்டு போய் நான் பாட்டு கடிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஏ ஏன்டா அப்படியே சாப்பிட்ற, அது தோலெல்லாம் உரிச்சிட்டு தாண்டா சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வாயில இருந்ததை பிடுங்கி அந்த தோலெல்லாம் உரிச்சு அவன்கிட்ட கொடுத்ததுக்கப்புறம் அது தீஞ்சு போயிருக்குன்னு கீழே தூக்கி போட்டாங்க. அந்த தட்டில் இருந்ததுன்னா முக்கால்வாசி தீஞ்சு போயிருந்ததுங்க. அதை நல்லா கொட்டையாக பார்த்து அவனுக்கு உரிச்சு கொடுத்ததுக்கப்புறமா அது சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி மாதிரி ரியாக்ட் பண்ணான்.
நான் கூட என்னவோ நினச்சேங்க. சாப்பிட்றப்போ டேஸ்ட்டு சூப்பராக இருந்துங்க.
மறக்காம இதை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்க.